அனைவருக்கும் வணக்கம்ங்க. வார வாரம் புதன்கிழமை ஈரோடு மாவட்டத்தில் உள்ள மொடக்குறிச்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் மற்றும் கொப்பரை ஏலம் நடைபெறுங்க. இன்னைக்கு 29/10/2025 காலையில் நடந்த தேங்காய் ஏலத்தில் மொத்த தேங்காய் வரத்து வந்து 42,000 தேங்காய்ங்க. இதில் தரத்திற்கு ஏற்ற மாதிரி கருப்பு கசங்கள் போட்டு மொட்டையாக உரித்த தேங்காய் ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 64 ரூபாய் 39 காசுகள் முதல் அதிகபட்சமாக 72 ரூபாய் 36 காசுகள் வரை. பச்சை தேங்காய் மட்டை உரிச்சது குறைந்தபட்சமாக 58 ரூபாய் 33 காசுகள் முதல் அதிகபட்சமாக 65 ரூபாய் 39 காசு வரைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா தண்ணி ஆடாத வறண்ட தேங்காய் மொட்டையாக உரிச்சதுங்க ஒரு கிலோ அதிகபட்சமாக 102 ரூபாய் 99 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் வந்து கொள்முதலானதுங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் வந்து பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.